தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் பேசப்படாத விஷயங்களே இல்லைங்க. மொழி பேசியிருக்காங்க, அரசியல் பேசியிருக்காங்க, அறிவியல் பேசியிருக்காங்க, வரலாறு பேசியிருக்காங்க, இந்த ஆன்மீகம் பேசப்பட்டிருக்கு, அதன் பிறகு பெண்ணுரிமை, சமத்துவம், இது மாதிரி எக்கச்சக்கமான ஏராளமான விஷயங்கள் அரசியல் களத்தில் இது நாள் வரைக்கும் தமிழகத்தில் பேசப்பட்டிருக்கு. ஆனால் விவசாயத்தை பற்றி அதிகமாக பேசப்பட்டிருக்கா அப்படின்னா அது கொஞ்சம் குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து விவசாயத்தின் மீது ஸோ அப்போ இருந்த தலைவர்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் விவசாயம் பேசப்படுது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதுவும் குறிப்பாக இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தல் பரப்புரையின் போது வந்து தெரிஞ்சது, எந்த அளவுக்கு வந்து திமுகவை கிளி கிளின்னு கிழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கிழிச்சு தொங்க விட்டாப்புல எடப்பாடியார் அவர்கள். அவர் கேட்ட அந்த ஒரு விஷயம், ஏங்க ஸ்டாலினுக்கு எள்ளுக்கும் கொள்ளுக்கும் வித்தியாசம் தெரியுமாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து எள்ளு எது கொள்ளு எது அப்படின்னு அவர்கிட்ட கேட்டால் அவருக்கு தெரியுமா அப்படின்றது தான் கேள்வி. ஏங்க அவருக்கு என்னங்க தெரியும் விவசாயத்தை பற்றி என்ன தெரியும், விவசாயிகளுடைய அருமையை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? அப்படி விவசாயிகளுடைய அருமை அவருக்கு தெரிஞ்சிருந்தா மேல்மாவில் எங்களுக்கு இந்த இடத்துல தொழிற்பேட்டை, அதாவது சிப்காட் வேண்டாம், வேற இடத்துக்கு கொண்டு போங்க, இது முப்போகம் விளைகிற பூமி, எங்களுடைய வாழ்வாதாரம் அப்படின்னு இந்த விவசாயிகள் எல்லாம் கத்தும் போதும் கதறும் போதும் கிட்டத்தட்ட வந்து நூறு இரநூறு நாள் போராடிட்டு இருக்கும் போதும் அந்த விவசாயிகளை பிடிச்சி குண்டர் சட்டத்தில் போட வராங்க. குண்டர் சட்டத்தில் விவசாயிகளை போட்ட ஒரு அரசு நம்ம திமுக அரசு. இவங்களுக்கு போய் என்ன தெரியும் விவசாயத்தை பற்றி? ஏங்க அதாவது ஒரு தொழிற்சாலையை கொண்டு வருவது எதற்காக? அதாவது அதன் மூலமாக அரசினுடைய பொருளாதாரம் கொஞ்சம் உயரும், அதை தாண்டி மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொஞ்சம் கிடைக்கும். ஸோ அதன் மூலயமா தனி மனித பொருளாதாரம் அந்த குடும்பங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் ஒரு தொழிற்சாலையை ஒரு மாநிலத்துக்குள்ளே கொண்டு வருது. ஆனால் அந்த தொழிற்சாலையால் எந்த ஒரு பயனும் நம்ம ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. அந்த ஊர் அவனோடது, காற்று அவனோடது, மண் அவனோடது, தண்ணி அவனோடது. ஆனால் வேலை அவனுக்கு இல்லை. அந்த கம்பெனியால் வரக்கூடிய நோவு நொடி நோக்காடு எல்லாம் அந்த கிராம மக்களுக்கு. அந்த கம்பெனியிலேருந்து வர லாபம் மட்டும் வரின்ற பேரில் அரசாங்கத்துக்கு, அதன் பிறகு அந்த ஓனருக்கு. அதுவும் போக அந்த ஓனர் நம்ம ஊருக்காரனான்னு பார்த்தா நம்ம ஊருக்காரனும் இல்லை, எதையாவது வாங்கிட்டு பர்மிஷன் கொடுத்துட வேண்டியது. இது மாதிரி ஒரு சம்பவம் தாங்க மதுரை மாவட்டத்தில் கள்ளக்குடி தாலுக்காவில் கே செம்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்தில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையில் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு தொழிற்சாலை, இந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கக்கூடிய இந்த தொழிற்சாலை அப்படின்றது இந்த உரம் இருக்குது பார்த்தீங்களா, விவசாயத்துக்கு தேவைப்படுற உரம். கேட்டால் வந்து விவசாயத்திற்கு ஒரு பயன் தரக்கூடிய ஒரு உரம் தான் தயாரிப்பு தொழிற்சாலை தானே, உரம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை தானே, இது விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்குறாங்க திமுக காரங்க. ஸோ இந்த உரத்தா உரம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு அதனால் ஏற்படுதா அப்படின்னா, கிடைக்குதா அப்படின்னா சுத்தமாக இல்லை. அதை தாண்டி அந்த கம்பெனியால் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஏதாவது நல்லது நடக்குதா அப்படின்னா அதுவும் இல்லை. ஸோ அந்த ஒரு கம்பெனியால் கிட்டத்தட்ட அந்த கம்பெனியை சுற்றி இருக்கக்கூடிய முப்பது நாற்பது கிராமங்கள் பாதிக்கப்படுது. எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படின்னா அடுத்த தலைமுறையை அங்கே இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு பாதிக்கப்படுது. நிலத்தடி நீர் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை இந்த சம்மரில், இருக்கிற தண்ணியும் புழங்க முடியாத அளவுக்கு பாதிக்கப்படுது, அது நச்சுத்தன்மையாகுது, கலப்படம் அந்த கம்பெனியால் வந்து குடிக்கவே முடியாத ஒரு நிலைமைக்கு அந்த தண்ணி போயிடுச்சு அப்படின்றது ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதை தாண்டி அந்த காற்று இருக்கு பாருங்க, அந்த கம்பெனி பக்கத்தில் வர காற்றை சுவாசிக்கும் போது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன நோய்க்கு பாதிக்கப்படுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து நோயால் அந்த கிராம மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த கம்பெனியை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல மாதங்களாக இந்த கிராம மக்கள் வந்து போராடிக்கிட்டு வராங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் திமுக வந்து அதை கவனிச்சாங்களா அப்படின்னா, கண்டுக்கிட்டாங்களா அப்படின்னா ஒரு கூந்தளவு கண்டுக்கல. மக்கள் தானே, அவங்க அப்படிதான் கத்துவாங்க. அதாவது ஈழப்போரையே வந்து அசால்ட்டாக சொன்ன ஒரு நம்ம தலைவர், அவங்க வழி வந்தவர்கள் இதில் ஒரு மேட்ரா, இந்த போர்லாம் அவங்களுக்கு ஒரு மேட்ரா, சரி இந்த ஒரு போராட்டம்லாம் அவங்களுக்கு ஒரு மேட்ரா, போரே அவங்களுக்கு மேட்ரு கிடையாது, இந்த ஒரு போராட்டம்லாம் ஒரு மேட்ரா வாய்ப்பே இல்லை. பரந்தூர் விமான நிலையமாகட்டும், மேல்மாவாகட்டும், அப்புறம் வடலூர் ஆகட்டும், இது மாதிரி எந்த ஒரு இடத்துல மக்கள் போராடினாலும் அதை பற்றி கூந்தல் அளவுக்கு கூட கண்டுக்காத ஒரு அரசு திமுக. விவசாயிகளை பற்றி அவங்களுக்கு என்னங்க தெரியும்? ஒரு வெங்காயமும் தெரியாது. அதனால் விவசாயிகளுடைய கஷ்டமும் அவங்களுக்கு தெரியாது அப்படின்றது தான் உண்மை. அதே போல தான் இந்த ஒரு போராட்டமும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த போராட்டம் அப்படின்றது நாடாளுமன்ற தேர்தலுங்க. போன நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கிராம மக்கள் எல்லாம் அந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. இந்த ஃபேக்டரியை வந்து நிரந்தரமாக மூடணும், எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, எங்களுடைய அடுத்த தலைமுறையை பாதிக்கப்படுது, நாங்கள் பொழைக்கிறதுக்காக அந்த குடிக்கிற தண்ணி கூட பாதிக்கப்படுது, இது தேவையில்லாத ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. கம்பெனி இழுத்து மூடியாகணுன்றாங்க. இதுக்காக நாடாளுமன்ற தேர்தலையே புறக்கணிக்கிறாங்க. இதில் இன்னொரு கூத்து என்ன அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் வந்து கலெக்டருக்கு போகுது. கலெக்டர் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் கேட்குறாங்க. ஸோ அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்கிறாங்க, அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, எல்லாமே வந்து சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் வந்து அந்த கம்பெனியை நடத்துகிறாங்க அப்படின்னு. ஏப்பா என்ன நடந்தாலும் சரி சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு நடந்தால் அது சரியாயிருமா?
சாராயத்தை கூட வந்து சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் விற்கிறாங்க, அது சரின்னு ஆயிருமா? சாராயம் சரின்னு ஆயிருப்பா? அதே போல தான் வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு மக்கள் விரோத ஒரு போக்கு அப்படின்னு பாருங்க. மக்களே வேண்டாம் அப்படின்றாங்க. மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு தொழிற்சாலை, மக்களுக்காக தான் அதை கொண்டு வரீங்க. அந்த மக்களே வேண்டாம் அப்படிங்கும்போது அந்த தொழிற்சாலை எதுக்கு அப்படின்றது தான் அந்த மக்களுடைய கேள்வியாக இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு அநீதி நடக்குது, அப்புறம் அதிமுக காரன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா? அதிமுக மக்களுக்கான ஒரு இயக்கம். இந்த ஒரு விஷயத்த சார் ஆர் பி உதயகுமார் கையில் எடுக்கிறாரு, இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாரு. அவரும் பேசி பார்க்குறாங்க. எந்த ஒரு அதிகாரியும் இதுக்கு வந்து மக்கள் சொல்றதுக்கு, மக்களுடைய கோரிக்கை காது கொடுத்து கேட்கறதாகவே இல்லை. அதன் பிறகு அந்த போராட்டம் பெருசாக மாறுது. இந்த கம்பெனியை மூடியே ஆகணும்னு சொல்லி அதிமுக தலைமையில், அவருடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சி போராட்டமே அங்கே நடக்குதுங்க. அதன் ஒரு பகுதியாக வந்து சாலை மறியல் ஏற்படுது. உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆர் பி உதயகுமார் அவர்களோட சேர்த்து எல்லாத்தையுமே வந்து இந்த திமுக அரசு கைது பண்ணுறாங்க. பயம், அதிமுக களத்தில் இறங்கினாவே வந்து திமுக அள்ளு விடும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இந்த ஒரு கம்பெனி நிரந்தரமாக மூடுற வரைக்கும் இந்த போராட்டம் அப்படின்றது கண்டிப்பாக தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்றது தாங்க உண்மை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களை பற்றி, விவசாயிகளை பற்றி எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் ஆட்சி மட்டுமே திமுகவுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னங்க, கொள்ளடிக்கிறது, கொள்ளை பண்ணுறது, அப்புறம் கமிஷன் வாங்குறது, இந்த போதைப் பொருள், தமிழ்நாட்டை அழிக்கிறதுக்கான என்னென்ன வேலைகளை பண்ணணுமோ, தமிழக மக்களை குட்டிச்சவராக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை அத்தனையும் பண்ணுறது மட்டும்தான் திமுகவினுடைய வேலையை தவிர மற்றபடி அவங்க வேறு எதை பற்றியும் don't care, கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய சித்தாந்தமாகவும் கொள்கையாகவும் இருக்குது. ஸோ இந்த ஒரு வீடியோ அப்படின்றது அந்த பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்தை சார்ந்த ஒரு வீடியோ. ஸோ தயவு செஞ்சு வந்து இந்த வீடியோவை சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். அந்த மக்களுக்காக இதை நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட ஒரு புரிதல் ஏற்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமையாகவும் இருக்குது. ஓகே, தோ நான் முடிச்சுக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட இருந்து கிளம்புறது நான் சதீஷ் பா.